பாக்கியா சமையல் ரூமில் இருக்காங்க. அப்போ அமிர்தா கிட்ட சொல்கிறாங்க, உன்னை ஜெனி ஏதாவது பேசிட்டா கூட நீ பெருசாக எடுத்துக்காத ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை உன் மனசு கஷ்டப்படக்கூடாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் நான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வந்து எழில் வராரு. என்ன என்ன ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை சும்மா தான், நான் கதை வந்துட்டு நிறைய கரெக்ஷன் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அமிர்தா உடனே சூப்பராக இருக்குங்க கதை, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாக்கிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. பாக்கியா ராமமூர்த்தி ரெண்டு பேருமே வாக்கிங் போகிறாங்க. வீட்டில் இருக்காங்க. அப்படியே ஈஸ்வரி உட்காந்துட்டே இருக்காங்க. என்னம்மா ஆச்சு, நான் வேணா போயிட்டு உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்டா நீ போகிற, நானே போய் காஃபி போட்டுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போகிறாங்க. இல்லைம்மா இல்லை இல்லை வேண்டாம் இருங்க, எனக்கு நல்லா சமைக்கிறேம்மா, நான் வேறு வேறு கிச்சன்லாம் வச்சுருக்கேன், நான் போகிறேம்மா, நான் போய் பண்ணிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு அம்மா அங்கே காஃபிலாம் அந்த ஃபில்டர்லாம் எதுவும் இல்லை, இன்ஸ்டன்ட் காஃபி தாம்மா இருக்குது, நீ குடிமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. சரி கோபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய் விற்கிறாங்க. அப்படியே வச்சிடுறாங்க, குடிக்கவே இல்லை. நல்லா இருக்குக்கா கோபி, காஃபி சூப்பராக இருக்காம்மா, இன்னொரு கப்பு கூட போட்டோமா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ வேண்டாங்க்கா கோபி, இது ஒரு கப்பே போதும், சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. அப்படியே வராங்க. வந்துட்டு சரி வாக்கிங் அது போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்காங்க. அப்போ ராமூர்த்தி பாக்கியா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. ராமூர்த்தி நில்லு ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து பேசுகிறாரு. என்ன எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா, உன் பையன் உன்னை நல்லா பார்த்துக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை எங்கே கேட்குறீங்க, அங்கே நடக்கிற கொடுமைக்கு அப்பா அங்கே சரியான சாப்பாடு கிடைக்கல, ஒரு பழம் கூட சாப்பிட விடலை, ஒரு டீ கொடுக்க ஆள் இல்லை, ஒரே சண்டை சண்டை, எப்போ பார்த்தாலும் என்னை வெளியே போக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நடந்த எல்லாத்தையுமே ராமூர்த்தி கிட்ட சொல்கிறாங்க. அதை பாக்கியாவும் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ பாத்தியா, இப்போ உனக்கு தெரியுதா, நான் தான் சொன்னேன்ல பாக்கியா மாதிரி யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு, நீ தான் போன, என் பையன் தான் வேணும்னு, இப்போ கடைசியில் எவ்வளோ கஷ்டப்படுற பாத்தியா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை பரவாயில்ல பரவாயில்ல என் பையன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. நான் ஒன்றா சமைச்சு கொடுக்கட்டுமா அத்தை உங்களுக்கு அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. இங்கே பாரு நீ பேசாத சரியா, என் பையன் இருக்கான், எல்லாம் என்னை பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. ஏன் மானி கேட்டுட்டு இருக்க, அவள் திருந்தவே மாட்டா, அவள் இன்னும் பட்டுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராமூர்த்தி சொல்லிட்டு இருக்காரு. அங்கேருந்து பாக்கியா ரெஸ்டாரண்ட் வராங்க. வந்து உடனே சுற்றி பார்க்குறாங்க. நிறைய க்ரௌடு இருக்குது. இங்கே இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஃபுட்டெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஆ அக்கா எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ஒருத்தர் வராரு. வந்தவொடனே இவரா, இவர் எதுக்காக இங்கே மறுபடியும் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செல்வி அப்படியே பார்க்குறாங்க. அவர் வந்துட்டு உட்காராரு. உட்காந்துட்டோடனே என்னோட பார் ஓப்பனிங் இருக்குல்ல, ஆமாம் நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், கடையில் நிறைய கூட்டமாக இருக்குது, நல்ல வியாபாரம் போல இருக்குது, அப்போ நான் பார் வச்சா கூட இதை விட அதிகமாக வியாபாரம் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னோட பார் ஓப்பனிங்காக உங்களுக்கு இன்விடேஷன் வைக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை அப்படியே வாங்கி பாக்கியா பார்க்குறாங்க. அக்கா என்னக்கா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஜூஸு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கேட்குறாங்க. நமக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அதெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் காசு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி காசு கேட்டு வாங்குறாங்க. அவர் அங்கேருந்து போகிறாரு. அக்கா என்னக்கா இது பார்லாம் வந்துட்டு அவ்வளோதான்க்கா, எங்கள் வீட்டிலலாம் எங்களை வேலைக்கு அனுப்பவே மாட்டாங்கக்கா, ஒருத்தவன் குடிச்சிட்டு வருவான், ஒரு மாதிரி சண்டை போடுவான், காசு தர மாட்டேன்னு சொல்லுவான், பெரிய பிரச்சனையாகும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒர்க் பண்ணுற எல்லாருமே சொல்கிறாங்க. சரி இரு செல்வி, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிற, கண்டிப்பா எல்லா பிரச்சனையும் வரும்க்கா. இவனே இப்படி பேசுனானா இவன் கடையில குடிக்க வரவன்லாம் எப்படிக்கா இருப்பான்? கண்டிப்பா அந்த பாரை ஓப்பன் பண்ண விடக்கூடாதுக்கா, அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்க்கா, அப்பதான்க்கா நம்ம ஹோட்டல் நல்லா போகும் அப்படின்னு செல்வி சொல்றாங்க. சரி செல்வி இரு பார்க்கலாம், கண்டிப்பா பிரச்சனை வராதுன்னு நான் நினைக்கிறேன். வந்தா என்னக்கா பண்ணுவ, எப்படிக்கா சமாளிப்ப நீ அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஏன் செல்வி நீ பயமுறுத்திட்டு இருக்க, விடு செல்வி பார்த்துக்கலாம், வரும்போது பிரச்சனை வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க கண்டிப்பா பார்லாம் வந்துட்டா நாங்களாம் வேலைக்கு வருமானம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒர்க் பண்றவங்களாம் சொல்றாங்க. இதெல்லாம் பாக்கியா கேட்டுக்கிறாங்க, அமைதியா இருக்காங்க, எதுவுமே பேசல.